பிரம்மாண்ட அமெரிக்க சரக்கு கப்பலை தாக்கி நடுக்கடலில் மூழ்கடித்த ஹவுதிக்கள். 3 சிப்பந்திகள் பலியான நிலையில் 6 பேர் படுகாயம். ஹவுதிக்கள் தாக்குதலில் முதல் உயிர் பலிகளால் பெரும் பரபரப்பு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்தக் கோரி அந்நாட்டிற்கு செல்லும் கப்பல்களை செங்கடலில் தடுத்து வருகின்றது ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி படை. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கு சொந்தமான தி ட்ரூ கான்ஃபிடன்ஸ் என்ற கப்பலை ஹவுதிக்கள் தாக்கி நடுக்கடலில் மூழ்கடித்துள்ளனர். கடல் ஏவுகணைகளை வீசி நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் கப்பலின் மையப்பகுதி தீப்பிடித்து தண்ணீரில் மூழ்கத் தொடங்கியுள்ளது. இதனையடுத்து அமெரிக்க கூட்டுப்படைகளின் மீட்பு கப்பல்கள் அங்கு விரைந்து கப்பலில் தத்தளித்தவர்களை மீட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் 3 பேர் பலியானதாகவும் 6 பேர் தீக்காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. செங்கடலில் செல்லும் கப்பல்களை தொடர்பு கொண்டு விவரங்களை சேகரித்து வரும் ஹவுதிக்கள் சந்தேகம் ஏற்படும் கப்பல்களை உடனடியாக திருப்பிச் செல்ல வலியுறுத்துகின்றனர். அவ்வாறு செல்ல மறுக்கும் கப்பல்களை தாக்கி வருகின்றனர். அந்த அடிப்படையில் இந்த கப்பலுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அந்த எச்சரிக்கையை புறக்கணித்து சென்றபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. ஹவுதிக்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களில் 20க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். முன்னதாக ரூபிமார் என்ற பிரிட்டன் கப்பலை தாக்கி கடலில் மூழ்கடித்தனர். அதற்கு முன்பு இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான தி கேலக்ஸி லீடர் என்ற கப்பலை சிறைப்பிடித்து தங்களது துறைமுகத்திற்கு ஓட்டிச் சென்றனர் ஹவுதிக்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையில் இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முதன்முறையாக அமெரிக்க கப்பல் தாக்கி அழிக்கப்பட்டு 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். முன்னதாக 2 அமெரிக்க போர்க்கப்பல்களை ஹவுதிக்கள் தாக்கினர். இதில் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.